Hello friends, welcome to Vedas view. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலத்துக்கு இன்னைக்கு நாம் வந்திருக்கோம். முதல்ல விநாயக பெருமானை வணங்கி அவருடைய அருளாசியை பெறுவோம். கோவில் கருவறை சிலை மீது பட்டு திரும்பக்கூடிய காற்று சஞ்சீவியாக மாறி நமக்கெல்லாம் நோய் நொடிகளை எல்லாம் நீக்குது அப்படின்னு சொன்னால், அப்படி ஒரு அற்புதமான திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இது நம்ம சென்னையிலே மலையம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலம். பழனியில் இருக்க மாதிரியே நவபாஷாணத்தாலான முருகன் சிலை இங்கே இருக்குது. இந்த சிலைக்கு செய்யக்கூடிய விபூதி காப்பு, சந்தன காப்பு இது எல்லாமே ரொம்ப விசேஷமானது, நோய்களை நீக்கக்கூடியது. இந்த மாதிரி பல அரிய தகவல்களையும் சுவாரஸ்யமான செய்திகளையும் வந்து நம்ம கூட பகிர்ந்துகிட்ட இந்த கோவில் புரோகிதருக்கு முதல்ல நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து நாம் பார்க்கலாம்.
ஓம் ஜகத்புவம் பகுதோ ஹுதம் யஜத்புவம் நமஸ்தே அஸ்து விஸ்வபுவே ஜகத்புகோதிபதிः சேனானி மயூரே பிரியஷட்டானனாங்காரः சஞ்சயாः நமஸ்தே அஸ்து சுகாவகாய சுப்ரஹ்மண்யோ பிரகஸ்பதேः சுதாயாஸ்ய பத்மயோனேः யஸ்யாத்மா வகனே வகதி. ஓமயம் குமாரோ ஜராம் தயத் தீர்க்கமாயுः யஸ்மை துக்ஸ்தன பிரத்யதிபம் தர்ஷயாமி. பாததரிசனம் பாபவிமோசனம். சிவ சிவ சிவ. மேலே படும்போது தீய சக்தியினுடைய தாக்கங்கள் எல்லாம் விளக்கக்கூடிய தன்மை இந்த நவபாஷணம் கொடுக்கும். ஏன்னா இந்த சுவாமிக்குள்ள ஒன்பது பாஷணத்தோட தொண்ணூத்தி மூணு அபரிவிதமான சக்திகள் கொண்ட தொண்ணூத்தி மூணு மூலிகைகளோட சேர்ந்த கூட்டுக்களை தான் நவபாஷணம் உள்ளது. இங்க உள்ள வரும்போதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் உணர முடியும் நம்மளால. இந்த இறைவனை நம்ம தரிசிச்சு வரும்போது, சட்டையெல்லாம் வரும்போது, அந்த காற்று நம்ம மேல படும்போது பார்த்தீங்கன்னா வியாதிகள், சகல தீய சக்திகளுடைய தாக்கங்கள், திருஷ்டின்னு பார்த்தோம்னா எட்டு விதமான திருஷ்டிகள் சொல்றாங்க. குடும்ப திருஷ்டி, சிநேகித திருஷ்டி, பந்து திருஷ்டி, அதீத திருஷ்டி, பர திருஷ்டி, வார திருஷ்டி, தன திருஷ்டி, மூல திருஷ்டி. அந்த மாதிரி திருஷ்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி எந்த திருஷ்டி வருதுன்னு தெரியாது. அந்த திருஷ்டிகளை போக்குற இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார். வியாதியை போக்குற இடத்துல வைத்தியநாதரா இருக்காருன்னு பாடிக்கிறார். நவபாஷாணம் நாலரை அடி உயரத்துல இங்க சுவாமியை பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு விசேஷ அபிஷேகம்ன்றதுனால விபூதி காப்பு பண்ணியிருக்கிறோம். இந்த விபூதி பார்த்தீங்கன்னா பசுசாணத்திலான விபூதி, அத்தனையும் மெடிசன். நாளைக்கு காலம்புரை இதுக்கு பணம் கட்டினவங்களுக்கு அந்த விபூதி பிரசாதம் போய் சேர்ந்துடும். வெளியே போகிறோம், நிறைய விஷயங்கள் நமக்கு தடையாகவே இருக்கணும் போது இந்த விபூதி இட்டுண்டு போனால் போதும், இந்த காரியங்கள் அத்தனையும் ஜெயமாக்கக்கூடிய தன்மை இந்த சுவாமி இந்த பிரசாதத்தை இருக்கு.
சந்தனம் அதே மாதிரி விபூதி காப்பு, சந்தன காப்பு பண்ணி கொடுத்துருக்கோம். அபிஷேகம் பண்ணி விருப்பம் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். அத்தனை வளங்களும் நலங்களும் மட்டும் இல்லாம பித்ரு சாபம், கண் திருஷ்டி, கர்மாத்திரையும் போக்குற இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார். நவபாஷணம் சித்தர்களுடைய வழித்தோன்றல் பிரகாரம் இந்த சுவாமி உருவாக்கி இருக்கிறார். அதனால இந்த கோவில் கோபுரமும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள்ல திருமூலர் அவருடைய கூற்று பிரகாரம் அமைச்சிருக்கிறாங்க. உடம்பே கோவில், உள்ளமே ஆலயம். இந்த கோபுரத்தை ஒன்பது அடுக்கா பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அடுக்குலையும் எட்டு துளைகள் வச்சிருக்கிறாங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு துளைகள் மேல இருக்கு கோபுரத்துல. அந்த எழுபத்தி ரெண்டு துளைகள் வரக்கூடிய காத்து தான் இந்த கோபுரத்துக்கு உள்ள வந்து சுவாமி மேல பட்டு வருது. கோபுரம் உள்ள பாத்தீங்கன்னா வெற்றிடமா தான் இருக்கும். இந்த காத்து வெடிகாலம்புற சுவாமி மேல படும் போது முத்து முத்தா வேர்த்து இருக்கும். பழனியில வந்து அதை கௌபீன தீர்த்தம்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்துல தாய் நீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கௌபீன தீர்த்தம்னா காலையில ஒரே ஒரு சொம்பு ஜலம் கொட்டி அபிஷேகமா பண்ணி வர பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமா கொடுத்துருக்கோம். நாலாயிரத்தி அறுநூத்தி சுத்தம் வியாதிகள் நமக்கு வரும் சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். அத்தனை வியாதிகளை போக்குற இடத்துல இந்த நீர், அபிஷேகம் பண்ண பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி இது எல்லாமே பிரசாதமா மேல வருது வரும்போது இருக்குது. இந்த விபூதி பார்த்தீங்கன்னா பர்டிகுலரா சந்தனமும் விபூதியும் பார்த்தீங்கன்னா இருபது மணி நேரம் அந்த சுவாமி மேலே இருக்கும். நீ காலையில ஏழு மணி ஏழரை மணிக்கு அபிஷேகம் பண்ணி காப்ப பண்ணோம்னா மறுநாள் காலம் ஏழு மணிக்கு அந்த விபூதி எடுக்கும். அப்போ அத்தனை இடைப்பட்ட நேரம் அத்தனை இந்த சுவாமி மேலே இருக்கும்போது அந்த இயற்கை அந்த வேதியியல் மாற்றத்தோடு அந்த விபூதி இருக்கும். அதனாலதான் சொல்றது அந்த விபூதி. இது வந்து கொடுக்கறது வந்து நார்மலான விபூதி தான். ஆஹ் சுவாமி மேலே இதுவும் சாத்தன விபூதி தான் அபிஷேகம் பண்ண. தீர்த்தம் காலையில கிடைக்கணும் போது காலையில ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ள வந்தீங்கன்னா கிடைக்கும். ஒரு நேரம் ஆக ஆக மக்கள் வந்தாங்கன்னா காலி ஆயிடும். யாருக்கும் எடுத்து வச்சு கொடுக்க மாட்டாங்க. வரவங்களுக்கு ஒவ்வொரு உத்தராணி கொடுப்போம். உடம்பு முடியாதவங்க, மரணத்தின் தருவாயில் இருக்கிறவங்க கூட இந்த தீர்த்தம் வாங்கி போய் கொடுத்துருக்குறாங்க. சாப்பிடும் போது அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தை கொடுக்குறாங்க சுவாமி. வியாதியை குணமாக்குறது ஒரு பக்கம் இருந்தா கூட மன தைரியம், சாப்பிட்ட மருந்து குணமாகுமா குணமாகாதான்ற ஒரு நம்பிக்கை இல்லாம தீர்க்கமா இது நம்ம சாப்பிட்ட குணமாகுன்ற ஒரு நம்பிக்கையில சாப்பிட்டோம்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரண ஒரு இதுவை சாப்பிட்டா கூட நமக்கு குணமாயிடும். கஷாயம் சாப்பிட்டா அதே போல தான் நம்பிக்கையா ஸ்திரமா நீங்க என்ன உத்தேசிச்சு மனநிலையத்துல இருக்கிறத நீங்க சுவாமியாண்ட கோரிக்கையை வைக்கிறீங்களோ நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுக்குற இடத்துல இந்த நவபாஷணம் இருக்கிறாரு. உயிரோட்டம் உள்ள ஒரு இறைவன். பௌர்ணமி போது அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா அந்த சித்தர்கள்லாம் அருரூபமா வந்து இந்த இறைவனை தரிசிக்கிறதா இந்த கோயில் ஒரு ஐதீகமா இருக்கிறதுனால அன்னைக்கு நாம வரும்போது இந்த இறைவனை இன்னைக்கு பார்க்கறத நூறு மடங்கு தேஜஸோட அன்னைக்கு பார்க்க முடியும் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அந்த மூலிகைகள்லாம் பௌர்ணமி தான் ரொம்ப விருட்சம் அப்படின்னா மரம் வெளியே வரக்கூடிய ஒரு தன்மை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான். அந்த காத்து நம்ம மேல படணும். அந்த கர்ப்ப கிரகத்தை சுத்தி வரும்போது ஐந்து இடத்துல ஹோல்ஸ் வச்சிருப்பாங்க. சுத்தி வரும்போது அந்த காத்து நம்ம மேல படணும், நம்ம நல்லா சுவாசிக்கணுன்றதுனால தான் ஒன்பது கோள்கள் நவ கிரகங்களுடைய சாராம்சம் தான் இந்த நவபாஷாண முருகன். அதனால்தான் இந்த ஆலயத்துல நவ கிரகங்களுக்குன்னு சன்னதி கிடையாது. சுவாமிக்குள்ளேயே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாஷணத்துக்கும் உண்டானது. இன்னைக்கு நார்மலா நம்ம குருன்னு சொன்னாலும் மஞ்சள் வஸ்திரமும் கொண்டக்கடலையும் அவருக்கு நைவேத்தியம் செய்வோம். ஆனா அதே பாஷணத்துல பாத்தீங்கன்னா தெரியாது, சித்தர்கள் அந்த வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இது பண்ணுவது முக்கியமா இதுல தொண்ணூத்தி மூணு மூலிகைகளோட முக்கியமா மூணு மூலிகை சேர்த்திருக்காங்க. குரு மூப்பு, குரு சுண்ணம், குரு சுருசு. எவ்வளவு கடுமையான விஷத்தை சாப்பிட்டாலும் அந்த குரு மூப்பை சாப்பிட்டோம்னா அந்த விஷத்தை முறிச்சிடும்.
இந்த குரு சுருசு குரு சுண்ணம் பார்த்தீங்கன்னா நம்ம மனிதன் தாது கெட்டு போகாமல் இருக்கணும், எப்பயும் இளமையாக இருக்கணும் தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இளமையாக இருக்கணும். அதனால தான் அந்த சுவாமிக்குள்ள அது மூணுத்தையும் அந்த போகர்களாக சேர்ந்துறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தமாகவோ பிரசாதமாகவோ சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாங்க. அந்த நாலாயிரத்தி ஐநூற்றி சொச்சம் வியாதின்னும் போது வந்த வியாதியாக இருந்தாலும் சரி, வரப்போகிற வியாதியாக இருந்தாலும் போகக்கூடிய தன்மை. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு இந்த சுவாமியிலேருந்து மெடிசன் நிறைய கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகள் மூளை ஒன்று வளர்ச்சி, நமக்கே மன அழுத்தம் அதிகமாக இருக்கணும் போது இங்கே பத்து நிமிஷம் உட்காந்திங்கன்னா மனசை லகுவாக்கக்கூடிய தன்மை உங்களால் உணர முடியும். எவ்வளவு வெளியே சங்கடங்கள் இருந்து வந்தாலும் இங்கே வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்ணிட்டு பத்து நிமிஷம் உட்காந்து உங்களுக்கு தெரியலைன்னா கூட ஓம் ஓம்னு மனசார ஊன வாங்கி சொல்லிட்டா போதும், நல்ல ஒரு ஆழ்நிலை தியானத்துக்கு உங்களால் போக முடியும். தீட்சை வாங்கியிருக்கவங்களாம் இங்கே வரும்போது சுவாமி உள்ளே வரும்போதே அவங்களோட அந்த குண்டலியன் சக்தி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த நவபாஷணத்தோட தன்மை ஈர்ப்பு சக்தி அதிகம். எப்படி ஒரு காந்தகம் இரும்பை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டோ அதே போல தான் அந்த இறைவனை அவங்கவுங்க கண்ணூறும் போது மனசு புத்தி செயல் மூன்றுத்தையும் முன்னேறிக்கிற இடத்துல அந்த சுவாமி இருக்கிறார். அதனால அவங்க அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வரும்போது நமக்கு கிடைக்கும். கர்மாவை ஒரேடியாக குறைக்க முடியாது, படிப்படியாக தான் குறைக்க முடியும். இது முழுக்க முழுக்க சித்தர்களுடைய வழித்தோன்றல் பிரகாரம் வரக்கூடிய கோவில் இது. பூஜை முறைகள் பார்த்தீங்கன்னா ஆகம முறைப்படி பூஜை நடக்குது. நீங்க என்ன வாங்கி கொடுத்தாலும் நேரடியாக வைத்தியர்கிட்ட கொடுக்கலாம். இந்த ஆலய நிர்வாகம் அதில் அவர் நம்பர் எழுதியிருப்பாங்க, அவராண்டே நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசலாம். எது செஞ்சாலும் கோவில் அக்கௌண்ட் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது. அதனால இங்கே வந்து நீங்கள் அவங்க கிட்ட செய்யலாம், அவங்களால தொடர்பு கொண்டு செய்யலாம். நீங்கள் சரிங்களா? என்ன நம்பர் ஏழை பணக்காரன் பெரியவங்க சின்னவங்கன்ற பாகுபாடு கிடையாது, எல்லாரும் இறைவன் முன்னாடி ஒன்று தான். அதனால இந்த சுவாமியை வந்து ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணுங்க, மனசுல இருக்க கோரிக்கையை கேளுங்க, நிச்சயம் நிறைவேற்றக்கூடிய இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார். இன்னைக்கு வந்தா ஒரு நாள் பார்த்தோம் ரெண்டு நாள் பார்த்தோம்னா இது பண்ண முடியாது. அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா ஐந்து வாரத்துல இருந்து ஒன்பது வாரம் வரைக்கும் வர சொல்லுவாங்க. இந்த முருகருக்கு தான் சத்துருக்களை அழிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா பன்னெண்டு கை அவருக்கு, ஆறு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அள்ளி கொடுக்கறதுல இவர் அந்த பன்னெண்டு கையில கொடுத்தாரா நம்மளால வாங்க முடியாது, ரெண்டு கையில கொடுக்கறதுக்கே நம்மளால இது பண்ண முடியல. அதனால அனுகிரக மூர்த்தியா இருக்கிறதுல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா முருகர் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமி வந்து விசேஷமா வைத்தியநாதராகவும் இருந்து அருள் பாலிக்கிறாரு. தைச்சவாயும் மாசி செவ்வாயும் இங்க ரொம்ப விசேஷம்.
வடபழனி சித்தர், அம்மச்சாரம்மன், பாதரசலிங்கம் இந்த மாதிரி இன்னும் பல தரிசனங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஏன் கிரிவலம் போகிறோம் அப்படின்ற காரணங்களை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காரு புரோகிதர். அதே மாதிரி வீடு மனை வாங்கவோ விற்கவோ பல தடைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து எப்படி சரி செய்து கொள்ளலாம் அப்படின்ற பல தகவல்களையும் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு புரோகிதர். இது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கான லொக்கேஷன் மேப் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நம்ம சென்னைக்கு உள்ளேயே இந்த மாதிரி பல அற்புதங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள் வந்து கண்டிப்பாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு தடையாவது போகணும் அப்படின்னு நினைக்கிற கோவிலில் இங்கே சென்னையில் மலையம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நவபாஷாண முருகர் கோவிலும் ஒன்று. தைப்பூச திருவிழா இங்கே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க.